என்னென்ன டிபார்ட்மெண்ட் எந்தெந்த இதில் வீக்காக இருக்குதுன்னு பார்த்துட்டு கம்பேர் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவர் நம்ம நாட்டை குறை சொல்லலாம்.
அவர் வந்து இப்படி சொல்றது வந்து நம்மளால ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமா?
ம் அப்படிலாம் ஏற்றுக்கிட முடியாது. தமிழ்நாடு எதுக்கும் யாருக்காக வேண்டியும் சலிச்சது கிடையாது, சரிங்களா?
வந்து சொல்லியிருக்காரு. கடைசியா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு வந்து மத்த மாநிலங்களை விட அடக்குமுறை, தலித் சமூக சமூகத்து மேல அடக்குமுறையில வந்து ரொம்ப மோசமா இருக்குன்ற மாதிரி தான் அவர் ஒரு கருத்து கடைசியா சொல்லியிருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி இருக்குன்ற மாதிரி இன்னும் நீங்க நினைக்கிறீங்களா?
அடக்குமுறை அப்படிங்கிறது எல்லா சமூகத்துலேயும் தான் இருக்குது. தலித்துன்னு அவர் ஏன் சொல்லணும்? அடக்குமுறை அப்படிங்கிறது எல்லா மனிதன் மனிதனை தான் அடக்குறான். அதில் ஏன் அவர் தலித்துன்னு ஏன் சொல்ல வராருன்னு நான் கேட்குறேன். ஏன் தலித்துன்னு சொல்லணும்? மனு எல்லாருமே மனுஷன் தானே, அப்புறம் தலித்துன்னு ஏன் அவர் சொல்லணும்? அவர் ஏன் அந்த வார்த்தையை சொல்ல வராருன்னு நான் கேட்குறேன். அது அவர் ஏரியாவில் அவரோட மாநிலத்தில் போய் சொல்லணும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தலித்துன்னு அவர் பேசுகிறதுக்கு ரேட்ஸ் கிடையாது.
அவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இதெல்லாம், இது அதனாலதான் இதெல்லாம் பண்றாரு அவரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம ஸ்டேட்ல இருந்து நம்ம சொல்றாங்க. இது வந்து நீங்க எந்த வகையில நியாயம் நினைக்கிறீங்க? அவர் அப்படி ஒரு ஆளுநர் சட்ட ஒழுங்கு சீர்குலைச்சா அவர் மேலேயும் ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இது வந்து உண்மை நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சில வார்த்தைகள்லாம் வந்து பார்த்து தான் பேசணும். எல்லாரும் எல்லா வார்த்தையும் பேசிட முடியாது. அந்தந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க, அந்த சமூகத்தில் பாதிக்கப்படாதவங்களும் இருப்பாங்க. தன்னுடைய சமூகத்தை குறித்து பெருமையை பேசுகிறவங்களும் இருப்பாங்க. அந்த சமூகத்தை குறித்து பாதிக்கப்பட்டவங்க அதை தாழ்த்தி தானே பேசுவாங்க. அப்போ அவங்க மத்தியில் இவர் தேவையில்லாத வார்த்தையை வந்து பேசக்கூடாது. மனிதனுக்கு மனிதன் அடக்குமுறை அப்படின்னு இருக்கிறது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்குன்றதுனா பேசலாம். அதுக்காண்டி இந்த சமூகத்தை இந்த சமூகம் தாழ்த்துது அப்படின்னு சொல்ல முடியாது.
எந்த சமூகத்தையும் குறிப்பிட்டு பேசக்கூடாது.
எல்லாருமே மனுஷன்தான். அப்படி பார்த்தா எல்லா சமூகத்துலேயும் எல்லா அடக்குமுறை இருக்க தான் செய்யுது. நம்ம நாட்டை விட நார்த் சைடு தான் அடக்குமுறை அதிகமாகவே இருக்குது. முதல்ல அவர் வந்து சென்னையில இருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வரில் டெல்லிக்கு ட்ராவல் பண்ண சொல்லுங்கள்.
ட்ரெயின்ல ட்ரெயின் ட்ரெயின்.
அது எந்த அளவுக்கு அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தாம்பரத்துலேருந்து எக்மோர்லேருந்தோ கன்னியாகுமரிக்கு இல்லாட்டா திருநெல்வேலிக்கு நெல்லை எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ண சொல்லுங்கள். இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டாக அவர் தெரிஞ்சுக்கிடுவார். அப்போ தெரியும் அவருக்கு எந்தெந்த சமூகத்தில் எங்கெங்கே அடக்குமுறை இருக்குன்னு.